சாக்கியன் வலைவலி நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காணொலி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய புத்தமும் அவர் தம்மமும் என்கிற மூலமொழியான இந்தோனேஷியத்தின் பாலி மொழியில் எழுதப்பட்ட நூலினை தமிழில் மொழிபெயர்த்து பெரியார்தாசன் ஐயா அவர்கள், வி சித்தார்த்தன் என்கிற பெரியார்தாசன் ஐயா தமிழில் அது வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. அந்த நூலினுடைய ஒரு அறிமுகம் தான் இன்றைய நம்மளுடைய காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நூல் தான் அது. இந்த நூல் முதல் முதலாக வந்து இந்தோனேஷிய மொழியான பாலி மொழியில் டாக்டர் அம்பேத்கர், பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களால் பாலி மொழியில் எழுதப்பட்ட ஒரு நூல். அந்த நூலை தமிழில் வந்து பெரியார்தாசன் ஐயா, வி சித்தார்த்தன் என்கிற பெரியார்தாசன் ஐயா வந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த நூலினுடைய ஒரு சின்ன ஒரு அறிமுகம் தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பெரியார்தாசன் ஐயா வந்து உலகம் முழுக்க ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விட்டு இந்தியாவிற்கு திரும்பிய பொழுது அவரது இல்லத்தில் ஒரு டிசம்பர் மாத குளிரில் அமர்ந்து கொண்டு யோசித்த போது உதித்த ஒரு யோசனை தான் இந்த புத்தகத்தை தமிழாக்கம் செய்வது என்பது அப்படின்னு சொல்லலாம். இந்த நூலை வந்து தமிழாக்கம் செய்வதற்கான ஒரு யோசனையை அவருடைய நண்பரான எக்ஸ்ரே மாணிக்கம் மற்றும் எரிமலை ரத்தினம் ஆகியவர்களின் துணை கொண்டு தான் இந்த நூலை வந்து அவர் தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த இப்போ நம்ம இருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்ஹில்ஸில் இருக்கக்கூடிய ரெட்ஹில்ஸ் பாடியநல்லூரில் இருக்கக்கூடிய புத்த விகார்லேருந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். புத்தரனுடைய நூலை தமிழில், அதுவும் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பட்ட, இன்னும் சொல்லப்போனால் அவருடைய இறுதி நூல் வந்து இந்த நூல் தான் அப்படின்னு சொல்லலாம். அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பட்ட இறுதி நூலான நூல் புத்தமும் அவர் தம்மமும் அப்படிங்கிற இந்த நூல் தான். இந்த நூலை பற்றின அறிமுகம் தான் இது.
Uh, Buddha, Buddha is the Buddha expounded his teaching uh, for the goods of many, for the happiness of many, out of the compassion, for the world, uh, for the world. Buddha expounded his teaching uh, for the uh, human being. He he always teach uh, noble eightfold path, uh, middle ways, Majjhima Patipada. This Majjhima Patipada uh, subdivided into three groups: ethical conduct, mental discipline, and wisdom. Despite its unique to Buddhism, distinguishes it from every other religion. It is a Buddhist mental and physical conduct, which lead to deliverance, the, the which lead to deliverance, uh, which lead to the end of the suffering, sorrow, despair, to perfect peace, Nibbana.
The eight factors of the path are right understanding, right thought, and right speech, and right action, right livelihood, right effort, right mindfulness, right concentration. Referring to this part in the first discourse, the Buddha called it middle way, middle path, because it avoids too extreme indulgence in sensual pleasure, uh, which is uh, low worldly leads to hell is one extreme set set torture.
தான் இது. இந்த நூலை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து பெரியார்தாசன் அவர்கள் வந்து தமிழில் மொழிபெயர்க்க அவருடைய நண்பரான எக்ஸ்ரே மாணிக்கம் மற்றும் எரிமலை ரத்தினம் அவர்களுடைய உதவியால் மொழிபெயர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு முறை வந்து பெரியார்தாசன் என்கிற சித்தார்த்தன் ஐயாவும் அவருடைய நண்பரான எக்ஸ்ரே மாணிக்கம் அவர்களும் ஒரு ஒரு குழம்பி ஒரு காஃபி கெஃபிடேரியாவில் வந்து காஃபியை அருந்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு பேச்சுவாக்கில் இதை பற்றி வந்து எக்ஸ்ரே மாணிக்கம் அவர்கள் வந்து பெரியார்தாசன் ஐயா அவர்களுக்கு சொல்கிறாரு. சொல்லும்போது பெரியார்தாசன் ஐயாவும் வந்து இது ரொம்ப கேட்க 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 அவருக்கும் வந்து இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்வம் தோணுது. அப்படி என்னதான் இந்த புத்தகத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்மளும் படித்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனுடைய விளைவு தான் இந்த புத்தகம் தமிழாக்கம் செய்யப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். அவர் சொல்ல சொல்ல முழுக்க முழுக்க அவரே வந்து அவருடைய அந்த முன்னுரையில் அவர் எழுதியிருப்பார். என்ன அப்படின்னா, எக்ஸ்ரே மாணிக்கம் அவர்கள் சொல்ல சொல்ல நான் வந்து ஒரு மாணவன் மாதிரி அமர்ந்து அந்த இடத்துல நான் வந்து ஒரு மாணவனான அவர் எனக்கு ஒரு ஆசிரியரானார். அப்படி அவர் சொல்ல சொல்ல இந்த புத்தகத்தின் மீதான ஒரு ஈர்ப்பு வந்து எனக்கு மிகப்பெரிய அளவில் வந்துச்சு. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இதை வந்து நான் தமிழாக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி விரும்பினேன் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளில் அவர் வந்து வீட்டில் இந்த புத்தகத்தை வந்து இதனுடைய ஆங்கில பதிப்பை படிச்சுட்டு அதை வந்து தமிழில் நிறைய இடங்கள்ல மொழிபெயர்த்திருக்காரு. மொழிபெயர்த்து இந்த புத்தகத்தினுடைய பற்றி அவர்களுடைய நண்பரான எக்ஸ்ரே மாணிக்கம் மற்றும் எரிமலை ரத்தினம் அவர்கள்கிட்ட இதை பற்றி சொல்லும் பொழுது அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது, இதை வந்து ஏன் ஒரு முழு நூலையுமே நீங்கள் வந்து தமிழில் மொழிபெயர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. கேட்டதனுடைய விளைவாக வந்து அவர் சரி இதற்கான செயலில் இறங்குவோம் அப்படின்னு சொல்லி அதன் பிறகாக தான் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இதற்கான விதை தூவப்பட்டது அப்படின்னாலுமே, விதை விதைக்கப்பட்டது அப்படின்னாலுமே, இதன் இந்த புத்தகத்தை மொழிபெயர்க்க தொடங்கினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தான் இதை மொழிபெயர்க்க அவர் தொடங்குறார். அதற்கு முன்னாடி சிறு சிறு அளவில் வந்து பல இடங்களில் மொழிபெயர்த்து இதை வந்து அவருடைய நண்பர்கள்கிட்ட காமிக்கிறதும், அதை வந்து இதை வந்து சிறப்பாக இருக்கா, அந்த மொழிபெயர்ப்பு வந்து மூல மொழியான பாலி மொழியினுடைய ஒரு நேரடி தொடர்பாக இருக்கா, அதனுடைய பொருள் நேரடி பொருள் தருதா அப்படிங்கிறத பற்றிலாம் வந்து நிறைய கேட்டிருக்காரு. கேட்கும்போது அவர்களும் வந்து இதை வந்து நிச்சயமாக பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பல பல நேரங்களில் அவரை ஊக்கப்படுத்தும் போது அதையே வந்து அவர் சரி சின்ன சின்ன செயல்களாக செய்கிறத ஒரு முழு புத்தகமாக தொடங்குறது அப்படின்றது இடையில இடையில சின்ன சின்ன விஷயங்களாக தொடங்கினாலுமே முழுக்க முழு மூச்சாக வந்து இதை மொழிபெயர்க்கணும் அப்படின்றது இறங்குனது வந்து தொடங்கினது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தான் தொடங்குறாரு. அப்படி தொடங்கி அவர் வந்து செய்யறதுக்கு முன்னாடி இந்த நூலை வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட இந்த மூல ஆங்கில மொழிபெயர்ப்பு அவ அவர்கிட்ட முதல் புத்தகமே இல்லாமல் இருந்திருக்கு. அப்போ அவருடைய நண்பர் ஒருத்தர்கிட்ட போயிட்டு வந்து துரைராஜன் சொல்லிட்டு வா சென்னை வஉசி நகரில் இருக்கக்கூடிய நண்பர்கிட்ட இந்த புத்தகத்தை இரவலாக வாங்கி தான் படிக்க தொடங்கியிருக்காரு. அப்படி தொடங்கி படிக்க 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 முழுக்க முழுக்க இந்த புத்தகத்துக்குள்ளேயே மூழ்கி போயிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு தான் வந்து இதுக்கான அந்த மொழிபெயர்ப்பு பணிகளை அவர் தொடங்குறார். அப்படி தொடங்கும் போது வந்து ஆரம்பத்தில் அவர் என்ன நினச்சிருக்காருன்னா, இதை வந்து எளிமையாக ஒரு ஒரு பத்து இருபது நாளில் வந்து மொழிபெயர்த்த முடியும் அப்படின்னு. ஏன்னா இவருமே வந்து ஒரு பேராசிரியர் தான், பெரியார்தாசன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய பேராசிரியர் அப்படிங்கிறதுனால இது நமக்கு வந்து ரொம்ப எளிமையாக ஒரு பத்து இருபது நாளில் மொழிபெயர்த்து முடிச்சிருவோம் அப்படின்னு நினச்சிருக்காரு. ஆனால் அதை மொழிபெயர்க்க தொடங்கும் போது தான் அவருக்கு இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல்கள்லாம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. இது எவ்வளோ ஒரு சிக்கலான பணி. ஏன்னா மூல மொழியிலிருந்து ஆங்கில மொழி ரெண்டுத்தையுமே வந்து வச்சு அதை வந்து ஒரு மிகப்பெரிய சமமான கம்பேர் பண்ணி அதன் பிறகு இதை வந்து மொழிபெயர்க்கிறது தமிழ் அப்படின்றது பல ஆங்கில சொற்களுக்கும் அல்லது மூல மொழியான பாலி மொழியில் இருக்கக்கூடிய சொற்களுக்கும் தமிழ் படுத்துதல் அப்படிங்கிறது வந்து பொருள் மாறாமல் இருக்கணும். பல நேரங்களில் இதை வந்து பொருள் மாறாமல் மொழிபெயர்க்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சிரமமாகவே அவருக்கு இருந்திருக்கு. அப்போ இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அதுக்காக பல மணி நேரங்கள் பல நாட்கள்லாம் வந்து இதிலேயே மூழ்கி கரைஞ்சு போயிருக்காரு. அப்படி பல மணி நேரங்கள் திரும்ப திரும்ப இந்த புத்தகத்தை படிக்கும்போது அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, புத்த மதம் வந்து அவருக்குள்ள ஒரு மிக ஆழமாக இறங்க தொடங்குகிறது. இறங்க தொடங்குகிறதுனுடைய விளைவா அவர் என்ன பண்றாருன்னா, முதல் இதை வந்து நம்ம மொழிபெயர்க்கிறதுன்றதை தாண்டி நேரடியாக களத்துல போய் இதை பத்தி நம்ம இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு நேராக வந்து நாக்பூர்ல இருக்கக்கூடிய புத்த விகாரையான தீக்ஷா அப்படிங்கிற புத்த விகாரைக்கு போறாரு. அங்க போய் டாக்டர் பாபா சா பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் உடனாக அம்பேத்கர் அவர்கள் புத்த மதம் ஏற்ற பொழுது உடன் அவருடைய நண்பராக உடன் சேர்ந்து புத்த மதத்தை ஏற்றுக்கொண்ட எம்டி பஞ்ச்பாய் அப்படின்ற அவருடைய நண்பரை நேரடியாக சந்தித்து அவர்களிடமிருந்து இது பற்றி அம்பேத்கர் மொழிபெயர்க்கும் போது என்ன மாதிரியான அம்பேத்கர் எழுதும்போது இந்த புத்தகத்தை என்ன மாதிரியான ஒரு மனநிலையிலேருந்து எழுதியிருப்பார் அப்படிங்கிற எல்லா ஒரு அனுபவங்களையும் முழுக்க திரட்டி அதன் பிறகு திரும்பவும் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து அவர் வந்து புத்த மதத்தையே நாம் ஏற்க வேண்டும் அப்படிங்கிற மனநிலைக்கே உள்ளே போயிடுறாரு அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு இங்கே தமிழகத்தில் வந்து புத்த மதத்தை தழுவி அவருடைய பெயரை வந்து பெரியார்தாசன் அப்படிங்கிற பெயரை வி சித்தார்த்தன் அப்படின்னு சொல்லி மொழி அவருடைய பெயரை மாற்றிக்கிறாரு. மாற்றிக்கிட்டதோ இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய கெசட்லேயும் அவருடைய பெயரை வந்து மாற்றிக்கிறாரு. மாற்றி அதன் பிறகு திரும்பவும் வந்து இதற்கான அந்த மொழிபெயர்ப்பு பணியை தொடங்குறாரு. அப்படி தொடங்கும் பொழுது இன்னுமுமே அவருக்கு வந்து மீ இன்னுமே அவருக்கு இன்னும் பல அனுபவங்கள் தேவைப்படுது அப்படின்றதுனால மீண்டும் நாக்பூரில் இருக்கக்கூடிய புத்த விகாரைக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த புத்த விகாரையை நடத்தக்கூடிய புத்த பிக்கு அவர்கிட்ட இருந்து திரும்பவும் ஒரு மிகப்பெரிய ஆசி பெற்று அதன் பிறகாக வந்து மீண்டும் மொழிபெயர்ப்பில் இறங்குறாரு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் அவர் வந்து மொழிபெயர்ப்பில் இறங்கும் பொழுதும் அவருக்கு வந்து இதை நம்ம முழுமையாக மொழிபெயர்த்திருக்கோமா, நம்ம சரியாக தான் பண்ணுறோமா அப்படிங்கிறதுல அவருக்கு வந்து நம்ம சரியாக செய்யணும் அப்படின்றதுல ரொம்ப ஒரு முனைப்போடவும் மும்முரத்தோடவும் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதனோட விளைவு தான் இந்த புத்தகம் வந்து இத்தனை அழகாக தமிழில் அந்த மூல மொழியான பாலி மொழியும் இல்லாமல் ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய பல சொற்களையும் தமிழில் மொழிபெயர்க்க முடியுமே என் மொழிபெயர்க்கும் பொழுது எந்த வகையிலும் பொருள் மாறாமல் மிகச்சிறந்த அளவில் இந்த மொ இந்த புத்தகத்தை வந்து தமிழில் அவர் தமிழில் அவர் மொழிபெயர்த்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இப்படி வந்து இந்த நூலை தமிழில் மொழிபெயர்க்கும் போது அவர்கள் எதிர்கொண்ட மிக முக்கியமான பல சிக்கல்களில் வந்து முக்கியமாக ஒரு ஒரு சில சிக்கல்களை வந்து அவரே குறிப்பிட்டிருக்கார். இந்த நூலில் அவர் தமிழில் மொழிபெயர்க்கும் பொழுது பல சிக்கல்களை எதிர்கொண்டிருக்காரு அப்படின்னு சொன்னா இல்லையா, அந்த மாதிரியான பல சிக்கல்களை பற்றி அவரே வந்து சில இடங்களை எடுத்துக்காட்டுகளை சொல்லியிருக்காரு. என்ன மாதிரியான சிக்கல்களை வந்து அவர் எதிர் எதிர்கொண்டாரு அப்படின்ற மாதிரி. அதில் ஒரு இடத்துல வந்து காட் ஓவர் the sky அப்படின்ற மாதிரி ஒரு வரி வரும் மூல நூலான பாலி மொழியில். அதை வந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்கும் போது கடவுள் வான் மீது இருக்கிறார் அப்படின்ற மாதிரி பொருள் வரும். அந்த ஆனால் புத்த மதத்தை பொறுத்தவரை வந்து கடவுள் அப்படிங்கிற ஒரு ஒரு கோட்பாடே கிடையாது அப்படின்றதுனால இதை வந்து எப்படி தமிழில் கடவுள் கடவுள் இல்லை என்று சொல்வதுதான் புத்த மதம் அப்படின்றதுனால தமிழில் வந்து மொழிபெயர்க்கும் போது கடவுள் வான் மீது இருக்கிறார் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இது வந்து எப்படி வந்து கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய நீங்கள் வந்து எப்படி கடவுள் அப்படிங்கிறத சொல்கிறீங்க, அந்த கோட்பாடே உங்ககிட்ட இல்லையே எப்படி சொல்வீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அப்படின்றதுனால அவர் வந்து ஆனால் உண்மையிலே இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது இது வந்து கடவுள் அப்படிங்கிற பொருளில் சொல்லப்படலை. புத்த மதத்தை பொறுத்தவரை கடவுள் என்ற கோட்பாடே கிடையாது. மனிதர்களுடைய ஒரு உயர்ந்த நிலையை மட்டும்தான் கடவுள்களாக பார்க்கக்கூடிய கோட்பாடு தான் புத்த மதத்தினுடைய கோட்பாடு அப்படின்றதுனால இதை வந்து மொழிபெயர்க்க தமிழில் மொழிபெயர்க்க பல பல மணி நேரங்கள் சிந்தித்து அதன் பிறகுதான் வந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. என்ன அப்படின்னா நம்மளுடைய திருக்குறள்ல இருக்கக்கூடிய வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்ற குறள், திருக்குறள் இருக்கு இல்லையா, அந்த குறளினுடைய வரியை எடுத்து வையத்துள் வாழ்வாங்கு வாழக்கூடியவர்களை தான் இந்த புத்தகத்துல வந்து கடவுள்களாக குறிப்பிடுகிறார்கள். புத்த மதம் வந்து கடவுளாக குறிப்பிடுது, மற்றபடி கடவுள் என்கிற கோட்பாடு புத்த மதத்தில் இல்லை அப்படிங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய அளவில் இதை வந்து பல மணி நேரங்கள், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வரை எடுத்திருக்காங்க. எடுத்து பல ஒரு சுற்று பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, பல டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. இதை இப்படி பண்ணலாமா, இப்படி வைக்கலாமா, இதனுடைய பொருள் இதில் மாறிடுமா அப்படின்ற மாதிரிலாம் பல மாதிரி சிந்திச்சு அதன் பிறகுதான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் அப்படிங்கிற அந்த திருக்குறளில் இருக்கக்கூடிய முதல் வரியில் வையத்தில் வாழ்வாங்கு வாழக்கூடியவர்களைத்தான் புத்த மதம் தெய்வமாக குறிப்பிடுகிறது, கடவுளாக குறிப்பிடுகிறது அப்படிங்கிறத மொழிபெயர்த்திருக்காங்க. இது ஒரு மொழிபெயர்ப்பு அப்படின்னா, இன்னொரு மொழிபெயர்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய இந்த மொழிபெயர்ப்பு நூலில் ரிலீஜியன் அப்படின்ற ஒரு சொல் இருக்கு இல்லையா, ரிலீஜியன் அப்படிங்கிறது மதத்தை குறிப்பிடக்கூடிய சொல். ஆனால் புத்த மதத்தை பொறுத்தவரையும் மதம் அப்படிங்கிறது இல்லை. புத்த மதம் வந்து ஒரு உயர்ந்த நிலையை தான் குறிக்குது, புத்த மதம் மதம் என்பதே கிடையாது அப்படின்றதுனால இதை தமிழில் வந்து மொழிபெயர்க்கும் பொழுது பல இடங்கள்ல ஆங்கில மொழிபெயர்ப்புலேயே புத்த மதம் அப்படின்னு மதம் அப்படின்னு தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் தமிழில் மொழிபெயர்க்கும் போது புத்த மதத்தை குறிப்பிடப்படக்கூடிய எல்லா இடங்களிலும் புத்த சமயம் என்று தான் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. ஏனால் மதம் என்பது அப்படிங்கிறது வேறு, சமயம் என்பது ஒரு பக்குவப்பட்ட ஒரு மேன்மையான ஒரு உயர்ந்த நிலை அப்படிங்கிறதுனால அதை தான் வந்து சமயம், சமைத்தல் அப்படிங்கிற அந்த பொருளில் இருக்கக்கூடிய சமயம் என்பதனுடைய அந்த சொல்லை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு இடத்துல முக்கியமான இடம் பார்த்தீங்க அப்படின்னா, ஆங்கிலத்தில் சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு. அது வந்து தியாகம் என்று குறிப்பிடக்கூடிய சாக்ரிஃபை, ஆங்கிலத்தில் வந்து உயிர் பலி கொடுக்கக்கூடியதையும் சாக்ரிஃபைஸ் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனால் அதையே வந்து தமிழில் வந்து சாக்ரிஃபைஸ் அப்படின்னு சொன்னோன்னா உயிர் பலி அப்படிங்கிற பொருளில் வந்துடும் அப்படின்றதுனால அதையுமே வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிறத இங்கே வந்து தியாகம் என்கிற பொருளை வந்து அதை மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு மூன்றாவதாக வந்து ஒரு மிக முக்கிய ஒரு குறிப்பாக அவர் குறிப்பிட்டிருக்காரு. இது எல்லாமே வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்புகள் எல்லாமே வந்து இந்த புத்தகத்தின் உள்ள கூட நம்ம இன்னும் போகலை. புத்தகத்தினுடைய தொடக்கமாக அவர் அவருடைய அனுபவத்தில் என்னென்ன நடந்தது அப்படின்றத குறிப்பிட்டது மட்டும்தான் இப்போ இது வரைக்கும் புத்தகத்தினுடைய ஒரு முன்னுரை மாதிரி தான் வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு. அந்த முன்னுரையிலேயே இவ்வளவு விஷயங்களை பெரியார்தாசன் வி சித்தார்த்தன் என்கிற பெரியார்தாசன் ஐயா குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லோ அண்டு லோலி அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு. அது வந்து தாழ்ந்தவர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் அப்படிங்கிற பொருள்ல வந்து நேரடியாக வருது. ஆனால் புத்த மதத்தில் தாழ்ந்தவர் தாழ்த்தப்பட்டவர் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. புத்த மதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லோருமே உயர்ந்தவர்கள் தான். ஆனால் இதை வந்து எப்படி குறிப்பிடுவது அப்படின்னா, அந்த லோ அண்ட் லோலி அப்படிங்கிற அந்த சொல்லை வந்து தமிழ்ல ம மாற்றும் போது வந்து உரிமை மறுக்கப்பட்டவர்களும் உதாசீனப்படுத்தப்பட்டவர்களும் அப்படிங்கிற பொருளை வந்து ரொம்ப அழகாக வந்து மொழிபெயர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நிறைய நாட்கள் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இதற்கான ஒரு பணியை எடுத்து மிக மும்முரமாக எ எந்த அளவுக்கு வந்து மூல நூலிலிருந்து பொருள் மாறாமல் தமிழில் வந்து மொழிபெயர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சிரமம் எடுத்துக்கொண்டு பல மணி நேரங்கள் உட்காந்து இதை பற்றி பேசுவாங்களாம். இன்னும் இன்னும் சொல்லணும் அப்படின்னா பெரியார் தாசன் ஐயா வந்து தமிழில் மாற்றிருப்பார். மாற்றின அதை வந்து எக்ஸ்ரே மாணிக்கம் அவர்கள் வந்து ஒரு பக்கம் உட்காந்து பார்த்துட்டே இருப்பாங்க. இன்னொரு இடத்துல வந்து எரிமலை ரத்தினம் ஐயா வந்து உட்காந்து பார்த்துட்டு இருப்பாரு. இப்படி பார்க்கும்போது மூல நூலான பாலி பாலி மொழியில் இருக்கக்கூடிய அந்த நூலை கையில் வைத்துக்கொண்டு ஆங்கில நூலை கையில் வைத்துக்கொண்டு தமிழில் மாற்றும் போது வந்து பொருள் ஏதாவது ஒரு இடத்துல மாறுதா அப்படிங்கிறத அவரே சொல்லியிருப்பார். வந்து கிட்டத்தட்ட பார்க்கும்போது ரொம்ப ஒரு நுணுக்கமாக கண்கொத்தி பாம்பு மாதிரி வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு சொல்லையும் ஒவ்வொரு பொருளையும் மிக சரியாக தான் தமிழில் மொழிபெயர்த்திருக்குமா அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அதே மாதிரி வந்து இன்னொரு இடத்துல வந்து சொல்லியிருப்பார். இந்த நூலினுடைய நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது பக்கத்தில் வந்து அம்பேத்கர் ஐயா எழுதின அந்த ஒரு ஒரு கவிதை இருக்கும். அந்த கவிதையை வந்து தமிழில் மொழிபெயர்க்கும் போது அதுவும் அது வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட அந்த மொ மொழிபெயர்ப்புலேருந்து பாலி மொழியினுடைய அந்த மொழி மூல நூலிலிருந்து எடுத்து தமிழில் மொழிபெயர்க்கும் போது ஒவ்வொரு சொல்லையும் ஒவ்வொரு பொருளையும் அதையுமே வந்து ரொம்ப மெனக்கெட்டு பல மணி நேரங்கள் எடுத்து இரவு பகல் பார்க்காம பல நாட்கள் தூங்காமலாம் உட்காந்து யோசித்து இதை வந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அர்ப்பணிப்பும் ஒரு அக்கறையும் கொண்ட ஒரு மொழிபெயர்ப்பாக வந்து இந்த நூல் நம்மக்கிட்ட வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே சொல்லணும் அப்படின்னா இந்த புத்தகத்தில் பௌத்தம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பெரியார்தாசன் ஐயா மிகச்சிறந்த சில விளக்கங்களை கொடுத்துருக்காரு. அதையுமே இந்த புத்தகத்திலேருந்து நான் நேரடியாகவே படித்து சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, சுருக்கமாக சொன்னால் பௌத்தத்தில் சாமி இல்லை, சடங்கு இல்லை, சாதி இல்லை, மாயம் இல்லை, மந்திரம் இல்லை, பூஜை இல்லை, பிரார்த்தனை இல்லை, எல்லாவற்றிற்கும் மேலாய் தனியுடைமை சுரண்டல் இல்லை, இவைகளில் எது ஒன்று இருப்பதும் அது பௌத்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா பௌத்தத்தில் சாமி இல்லை, சடங்கு இல்லை, சாதி இல்லை, மாயம் இல்லை, மந்திரம் இல்லை, பூஜை இல்லை, பிரார்த்தனை இல்லை, எல்லாவற்றிற்கும் மேலாய் தனியுடைமை சுரண்டல் இல்லை, இவைகளில் எது ஒன்றும் இருந்தாலும் அது பௌத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி பௌத்தத்தில் என்ன உண்டு அப்படிங்கிறத பத்தி ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு. என்னன்னா, அன்பு உண்டு, அறிவு உண்டு, சமத்துவம் உண்டு, சமதர்மம் உண்டு, ஒழுக்கம் உண்டு, இரக்கம் உண்டு, வீரம் உண்டு, விவேகம் உண்டு, இவைகளில் எது ஒன்று இல்லாததும் அது பௌத்தம் இல்லை. இதுல ஏதாவது இல்லாமல் போனால், இதுக்கு முன்னாடி எதெல்லாம் இருந்தால் அது பௌத்தம் இல்லை அப்படின்னு சொன்னாரோ, இப்போ வந்து எதுவெல்லாம் இல்லாமல் போனால் அதுவும் பௌத்தம் இல்லை அப்படிங்கிறத பத்தி வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நூல் இது. கடைசியா ஒன்று சொல்லியிருப்பாரு இந்த புத்தகத்தில் வந்து, அறிவுபூர்வ சிந்தனைக்கு முழு பெயர் பௌத்தம், நேர்மையான வாழ்வுக்கு வழிகாட்டும் நெறிக்கு பெயர் பௌத்தம், சமத்துவத்திற்கு வழி நடத்தும் தத்துவத்திற்கு பெயர் பௌத்தம், பௌத்த நெறி பரவுக பௌத்த நெறி ஓங்குக பா பாபா சாஹேப் புகழ் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தை வந்து முடிச்சிருப்பாரு. இத்தனை ஒரு அழகான இந்த புத்தகத்தை பற்றி நான் வந்து வெறுமனே சொல்லணும் அப்படின்னா ஒரு சின்ன முன்னுரை மட்டும்தான், இந்த புத்தகத்தில் அவருடைய உரையை மட்டும்தான் நான் இங்கே வந்து குறிப்பிட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த புத்தகத்தை பற்றி இனி வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு அதிக ஒவ்வொரு அதிகாரத்திலும் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் இருக்கக்கூடிய பகுதிகள் முழுமையும் சிறு சிறு பகுதிகளாக சிறு சிறு காணொலிகளாக இனி நம்ம வெளியிட வெளியிட இருக்க போகிறோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நம்மளுடைய சாக்கியன் வலையொலியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இன்னும் அதிகம் அதிகமாக பௌத்த நெறியை பற்றி நாம் இன்னும் தெரிந்து கொள்ள இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களையும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.
Yassa anubhavato yakkhāni va dassenti bhīsanaṃ yamhi cevānuyuñjanto rattindivamatandito sukhaṃ supatiṭṭho ca pāpaṃ kiñci na passati evamādiguṇūpetaṃ parittaṃ taṃ bhaṇāma he. Karaṇīyamatthakusalena yantaṃ santaṃ padaṃ abhisamecca sakko ujū ca suhujū ca suvaco cassa mudu anatimānī santussako ca subharo ca appakicco ca sallahukavutti santindriyo ca nipako ca appagabbho kulesvananugiddho na ca khuddamācare kiñci yena viññū pare upavadeyyuṃ. Sukhino vā khemino hontu sabbasattā bhavantu sukhitattā. Ye keci pāṇabhūtatthi tasā vā thāvarā vanavasesā dīghā vā ye vā mahantā majjhimā rassakā aṇukathūlā diṭṭhā vā ye vā adiṭṭhā ye va dūre vasanti avidūre bhūtā vā sambhavesī vā sabbasattā bhavantu sukhitattā. Na paro paraṃ nikubbetha nātimaññetha katthaci na kañci byārosanā paṭighasaññā nāññamaññassa dukkhamiccheyya. Mātā yathā niyaṃ puttamayuttā ekaputtamanurakkhe evampi sabbabhūtesu mānasaṃ bhāvaye aparimāṇaṃ. Mettañca sabbalokasmiṃ mānasaṃ bhāvaye aparimāṇaṃ uddhaṃ adho ca tiriyañca asambādhaṃ averamasapattaṃ tiṭṭhañcaraṃ nisinno vā sayāno yāvatāssa vitamiddho etaṃ satiṃ adhiṭṭheyya brahmametaṃ vihāramidhamāhu. Diṭṭhiñca anupagamma sīlavā dassanena sampanno kāmesu vineyya gedhaṃ na hi jātu gabbhaseyyaṃ punaretīti. Mettasuttaṃ niṭṭhitaṃ. Itipi Itipi so bhagavā arahaṃ sammāsambuddho vijjācaraṇasampanno sugato lokavidū anuttaro purisadammasārathi satthā devamanussānaṃ buddho bhagavā. Svākkhāto bhagavatā dhammo sandiṭṭhiko akāliko ehipassiko opanayiko paccattaṃ veditabbo viññūhi. Supaṭipanno bhagavato sāvakasaṅgho ujupaṭipanno bhagavato sāvakasaṅgho ñāyapaṭipanno bhagavato sāvakasaṅgho Naya Pripano Bhagavato Sāvakasaṅgho Yadidaṃ Cattāri Purisayugāni Aṭṭha Purisapuggalā Esa Bhagavato Sāvakasaṅgho Āhuneyyo Pāhuneyyo Dakkhiṇeyyo Añjalikaraṇīyo Anuttaraṃ Puññakkhettaṃ Lokassāti. Evaṃ buddhaṃ sarantānaṃ dhammaṃ saṅghañca bhikkhavo bhayaṃ vā chambhitattaṃ vā lomahaṃso na hessati. Sādhu, sādhu, sādhu.